Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களால் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து நடக்குது. நமக்கு நடக்கக்கூடிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நாம் நடந்து பலனடைய முடியும். அந்த வகையில் இப்போ செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. அடுத்து பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதம் நம்மளோட ராசிக்கு என்ன மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்படும், அதனால் நம்ம ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அக்டோபர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து அக்டோபர் மாத ராசி பலன் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான நவக்கிரகங்களால் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஒன்பது மாதம் முடிந்து பத்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன்பது மாதம் போனதே தெரியல, பத்தாவது மாதம் வந்துருச்சு. வந்திருக்கக்கூடிய பத்தாவது மாதம் நமக்கு நல்ல மாதமாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அக்டோபர் மாதம் நிறைய கிரக மாற்றங்கள் நடக்குது. அதுவும் முக்கியமான கிரக மாற்றங்கள் நடக்குது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே வந்து வாழ்க்கையில் ஒரு சில இதெல்லாம் வந்து இருக்க போகுது. அதனால தான் இந்த ராசி பலன் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறேன். அதுவும் இந்த அக்டோபர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி உடனே வந்து சூரிய கிரகணம் வேற நடக்க போகுது. அது இன்னும் ஒரு முக்கியமான சம்பவமாக பார்க்கப்படுது. அதனால் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்டோபர் மாதத்தில் வெற்றி மேல் வெற்றி பெற மாதிரி தான் கிரகங்களானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்குற மாதிரி அமையுது. இதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அக்டோபர் மாதத்தில் சூரியன், புதன், ராகு, கேது உள்ளிட்ட ஆறு கிரகங்களுடைய பயிற்சி மெயினாக நடக்க போகுது. இதன் தாக்கம் வந்து பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீது இருக்கும். இதில் யாருக்கெல்லாம் நன்மை, யாருக்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அக்டோபர் மாதத்தில் இந்த ஆறுமே நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஆறு கிரகங்களுடைய முக்கிய பயிற்சியுமே நடக்க இருக்கு. இதன் காரணமாக மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய பல ராசிக்காரங்களுக்கு நல்ல தாக்கம் ஏற்படுவதாக இருக்கு. அக்டோபர் மாதத்துல உங்க ராசிக்கு ஜொலிக்கிற மாதிரி பலன் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே இந்த வீடியோல வந்து தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த முக்கியமான கிரக பயிற்சிகள் பற்றிய டீட்டெயிலை ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
அக்டோபர் மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி புதன் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு பகவான் மீன ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி முக்கியமான கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. இந்த கிரக மாற்றங்களால தான் ஒரு பயங்கரமான ஒரு சுழற்சியே அக்டோபர் மாதம் ஏற்படுது. அதனால தான் அக்டோபர் மாதம் ரொம்ப எச்சரிக்கையான மாதம் என்பது எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ அக்டோபர் மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கான ராசி பலனை வாங்க பார்க்கலாம் முழுமையாக. கன்னிராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நான்கு பாதம், அப்புறம் அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்க தெளிவாக வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ராசியில் செவ்வாய் சூரிய புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் குரு ராகு, அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய அந்த பலன்களை கணிச்சிருக்காங்க ஜோதிடர்கள். இப்போ உங்களுக்கான பலன்களை இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப பலன் அடையும் போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல இழப்புகள்லேருந்து தப்பிக்கலாம். வாங்க பலன்கள் பார்க்கலாம். பெருந்தன்மையும் மற்றவர்களுக்கு இயன்ற அளவில்லாமல் உதவ வேண்டும் என்ற பேரருளும் கொண்டவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். இந்த மாதிரி குணம் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் குடும்பத்தில் பிள்ளை இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் ஏற்படுற மாதிரி மகிழ்ச்சியான தருணங்களானது அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி நீங்கள் எது பேசினாலும் அதில் உங்கள் செல்வாக்கு மிக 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 உயரும். அப்புறம் பாக பிரிவினை போன்றவைகளுக்கு சுமூகமாக முடிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பாக பிரிவினை போன்றவைகள் நினைத்து கவலைப்பட வேண்டாம். வருமானம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பாக அமையும். அப்புறம் மனதில் இருந்த அழுத்தங்கள்லாம் விலகி தெளிவான சிந்தனையில் இருப்பீங்க. இந்த மாதிரியான டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவு வந்து எடுக்கலாம் முக்கியமான விஷயத்துக்கு. அப்புறம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தாராளமாக வண்டி வாகனம் வாங்கலாம். சமூகத்தில் உயர்ந்தோருடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவு எடுப்பீங்க.
அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்மீகத்துலேயும் தர்ம காரியங்கள்லையும் ஈடுபாடானது அதிகரிக்கும். அதை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய திறமையால் புதிய நுட்பங்களை புரிந்து கொள்ளணும், அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய தர்க்க ஞானமும் வெளிப்படும், அதை கரெக்டாக வந்து ஏற்றுக்குங்க. பிள்ளைகளுடைய வழியில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும், அதை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னதை எல்லாமே நீங்கள் கரெக்ட் கரெக்டாக அக்டோபர் மாதம் யூஸ் பண்ணிக்கும் போது தான் உங்களுக்கான பலனை முழுசாக பெற்றிட முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெற சற்று அதிகம் உழைக்க வேண்டியது இருக்குது. அதற்கேற்ப உழைங்க. சக பணியாளர்களிடம் சுமூகமாக பழகணும், அது ரொம்ப முக்கியம். எதிர்பாராத இடமாற்றமானது உண்டு. பொருளாதார நிலையில் முன்னேற்றமானது பயங்கரமாக உண்டாகும். உங்கள் பணிகளில் தைரியமாகவும் பொறுமையாகவும் செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கான நன்மதிப்பை ஈஸியாக வந்து பெற முடியும். பார்த்துக்குங்க. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல லாபமானது இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய தேவைக்காக புதிய முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளியில் உள்ள கடன் தொகைகள்லாம் வசூலாகும். கொள்முதலில் கவனம் தேவை, இல்லைனா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரித்து கொள்முதலில் ஈடுபடுங்க. அப்போ தான் பெரிய இழப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும். இது வியாபாரிகளுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் மாணவர்களுக்கு படிப்பிற்கு முக்கியத்துவம் இந்த அக்டோபர் மாதம் கொடுக்கறது நல்லது. இல்லைனா மாணவர்கள் உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். சிறு உடல் உபதைகள் வரலாம், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் நீங்கள் செய்தீங்கன்னா அதில் சில தடங்கல்கள் வந்து வரும். ஆனால் தடங்கல்கள் வந்தாலும் எண்ட் ஆஃப் the இது வந்து நீங்கள் தடங்களுக்கு பிறகு உங்களுடைய அந்த கனவு நிறைவேறும். அதனால் தடங்கல்கள் வந்தால் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பல முயற்சிக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி இந்த அக்டோபர் மாதம் வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சக கலைஞர்களுடைய போட்டி உங்கள் வாய்ப்புகளுக்கு சவாலாக இருக்கும். அதை நீங்கள் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். வரக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் பெயரை பிரபலப்படுத்தலாம். பிரபலப்படுத்துகிற மாதிரி வாய்ப்பு வருவதை யூஸ் பண்ணிக்காமல் விட்டுறக்கூடாது. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு தேவையற்ற வீண் சோதனைகள் வரலாம். உங்களை பாராட்டியவர்களே இப்போது தக்க குறைவாக பேசலாம். மாற்று முகாம்களை சேர்ந்தவர்கள் உங்களை நாடி வரலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமை இழக்காமல் இருக்கணும். பெண்களுக்கு கூட கன்னிராசிக்காரங்களுக்கு அவ்வப்போது கருத்து வேறுபாடு ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் விஷயத்தில் மூன்றாவது நபர் தலையீடு இருக்காமல் பார்த்து கொள்ளுங்க. இல்லைனா அதில் பெரிய பிரச்சனை வந்து உங்களோட வாழ்க்கையில் வரும், பார்த்துக்குங்க. ஆக மொத்தம் கன்னிராசிக்காரங்களுக்கு உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதம், அஸ்தம் சித்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான கணிப்பு என்று உங்களுக்கான கணிப்பானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதே போல் அக்டோபர் மாதம் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதன்கிழமை தோறும் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வரணுமா. இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகுமா. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசிக்காரங்க அனைவரும் செய்து பயன்பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை தொடர்ந்து அடுத்ததாக துலா ராசிக்கான தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.